லிங்க் நான் எப்படி அனுப்புறது லிங்க்கு?
ம்.
எதுல அனுப்புறது சொல்லுங்க.
Chapati kurma. Okay brother hi.
ah. Paveen, Paveen, Paveen.
ஹாய்ப்பா. Hi Murugan.
ஐயா.
வணக்கம் செந்தில்குமார் பிரதர். வணக்கம். எப்படி இருக்கீங்க?
இந்த பாஸ்கர் இருக்காரே, நல்லா யூடியூப்ல சம்பாதிக்கிறாரு.
நான் தான் எல்லாரையும் கேட்டேன்.
வாரத்துக்கு ஒரு தடவ ப பைசா பாக்குறாரு கண்ல. ஆனா வந்து நமக்கு மட்டும் பைசா தர மாட்றாரு பவீன்.
சப்பாத்தி குருமா எங்க இட்லி போல வருமா?
என்ன பண்றது சொல்லு? இவர்கிட்ட இருந்து எப்படி நம்ம தூக்குறது?
How are you? நல்லா இருக்கேன். இந்த சாங் நல்லா இருக்கும்.
வாரம் வாரம் இப்ப எடுக்கிறாரு. ஒரு எப்படியும் வாரத்துக்கு ஒரு லட்ச ரூபா எடுத்து எடுத்துருவாருன்னு நினைக்கிறேன் யூடியூப்ல இருந்து.
சென்னைனா கெத்து.
நமக்கு தான் கிடைக்க மாட்டேங்குது. என்ன பாவம் பண்ணணும்? என்ன பாஸ்கரா, மாசத்துக்கு நாலு லட்சமா?
ஓகே என்னடா உலகம் brother. Thank you so much.
சத்யகுமாரா? யார் இது Sathyakumar? Brother, I don't understand brother. Who is that Sathyakumar?
என்ன போட்டிருக்காரா?
Sathyakumar son மாதிரி இருக்கிறான்.
சத்யகுமார் சன் அது யாருப்பா?
யாருடா நீ? புல்ல பிடிக்கிற மாதிரி இருக்கிற பூச்சாண்டி மாதிரி இருக்கிறோம்.
ஹாய் ராம், welcome. தேங்க்யூங்க தேவா. ஹாய் சசி.
நானே ஒரு பூச்சாண்டி தான். இந்த பாஸ்கருக்கு தெரியும்.
Thank you Utharavelu. தேங்க்யூப்பா.
ரெண்டு பேரையும் யூடியூப்ல வச்சிருக்கிற நல்ல வருமானம் உங்களுக்கு.
ம், யார் இது? பாஸ்கரா?
பாஸ்கர்.
ஆமாம்ப்பா, வைக்க இடம் இல்லை. வாப்பா, ஒரு பீரோ தூக்கிட்டு வாப்பா.
ஆமா, அவர் முதுகுலே சுமந்துன்னு வருவார் அங்க இருந்து.
விஜய் ஒரு ஜோக் சொல்லுங்க, சிரிச்சிடலாம்.
பீரவை எடுத்துன்னு வாங்க பாஸ்கரா, நாங்க சம்பாதிச்சு வச்சிருக்கிற பணத்தை எடுத்துட்டு போங்க.
கட்டு கட்டா வைக்க இடம் இல்லப்பா, எடுத்துட்டு வாப்பா.
ஏன்னா நீங்க தானே அதிகமா வருமானம் எடுக்கிறீங்க யூடியூப்ல.
ஆனா அவருக்கு தான் தெரியும் அதை பத்தி, நமக்கு என்ன தெரியும்?
அதனால எடுத்துக்கிட்டு போங்க ஐயா, போங்க. முடிஞ்சா ரெண்டு பேரை ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கி எடுத்துட்டு வாங்க, பத்தாது. புரியுதா?
நானாப்பா தேவா துபாய்.
இல்ல ஜோக்கு சொல்லு சொல்லு சொல்லுப்பா. மிஸ்டர் தோனி அவர்களே சொல்லுங்க. சொல்லுங்க சாமி. அண்ணா, நம்மளும் ஒரு நாள் அதிகமா ரீச் பண்ணுவோம்.
சரிம்மா உத்தரவேலு, நான் துபாய் உத்தரவேலு.
நம்மளால ரீச் எல்லாம் பண்ண முடியாது. ஃபோர் லைன்ல போய் கேட்ச் தான் பிடிக்க முடியும்.
சரிம்மா, ஒரு மோட்டிவா ஏதாவது ஒன்று சொல்லுவேன் பசங்களுக்கு வாழ்க்கை முன்னேறத்துக்கு.
ஒரு நாள் ஒருத்தன் படி ஏறி ஏறி முன்னேறினான். வழுக்கி விழுந்தான், திரும்ப மேல போயிட்டான்.
என்னங்க சொல்றான் பாத்தீங்களா? அவனை போய் கேட்டோமே.
எனக்கு தெரியாதப்பா, நானே ஒரு பாவம் அநியாயம்.
ஹாய் முத்துலட்சுமி, சாப்பிட்டீங்களாம்மா? வெல்கம்டா.
எனக்கு என்ன போய் கேக்குறீங்க மோட்டிவா? நான் என்ன சொல்லுவேன்? மாத்தல ஃபயர். ஆ, இங்க எது மாதிரி என் தலைவர் வரி, என் டீம் தலைவர் இவர் தான்.
யார் அது?
தோனி தோனி தோனி.
எம்எஸ் தோனியா?
ம்.
மிஸ்டர் தோனி. பாஸ்கரா, நீ அடிக்கிற சரக்கு ஏன்பா சரக்கு அடிச்சு உடம்பு கெடுத்துக்கிற?
சீ
காசு இல்ல காசு இல்லைன்னு சொல்லிட்டு பீரோவில் கட்டு கட்டா அடுக்கி வச்சுன்னு சுத்தின்னு இருக்கிற.
சீனா வராராம். சீனா அந்த பக்கம் வராராம்.
போ, போயிட்டு நிம்மதியா வீட்டில் படுத்து தூங்குறத பாரு.
ஆமா உத்தரவேல், நான் பொய் தான் சொல்றேன்.
சம்பாதிச்ச வரைக்கும் போதும்.
ஆக்சுவலா நான் சென்னை தான்ப்பா.
யூடியூப் எல்லாம் உனக்கு சரிப்பட்டு வராது.
பட் நான் துபாய், அவ்வளோதான். சென்னைனா நீ எங்க இருக்க?
சும்மா வந்துட்டு விளையாடிட்டு இருக்க.
ஏரியால இருக்கேன்னு கேட்பீங்க. எதுக்கு அவ்வளோ கேள்விக்கு பதில் சொல்லணும்? ஸோ நான் துபாய். அவ்வளோதான் உத்தரவேலு.
இந்த பாஸ்கர்னு இருக்காரு பாருங்க, வாரம் அஞ்சு நாள் லட்ச ரூபாய் எடுக்கிறாரு யூடியூப்ல. ஹாய் டண்டனா காசினா, வாங்க வாங்க.
ஆமா, என்னடா வாழ்க்கை கரெக்டு.
ஆமா ஆமா, அந்த அந்த பாஸ்கர் தான் அப்படி பண்றாரு தோனி. என்னன்னு கேளு அவர்கிட்ட.
மகிக்குட்டி அண்ணா வணக்கம்.
நல்லா சம்பாதிக்கிறாரு.
அடுத்தவர் மனதை புண்படுத்தும்படி பேசாதீர்கள்.
என்ன இன்னைக்கு அப்படியே திருது ஹேர் கட் பண்ணிட்டேன்னு நானே கஷ்டத்துல இருக்கேன். இந்த வாட்டி கட் பண்றதா இல்லை, பங்கு வைக்கிறதா இருக்கேன். நான் செக் பண்ணிட்டேன்,
ஹாய் மணி.
பங்கு வச்சா நல்லா இருக்கு. அதனால இனிமேல் பங்கு வைக்கணும். Okay okay, thank you thank you thank you.
ஆமாப்பா, கரெக்டு.
Bhaskara, நீ பண்ற வேலைக்கு சரியில்லை. நீ பண்றது எதுவுமே சரியில்லை.
ஹாய் ராஜன்.
நீ மட்டும் சம்பாரிச்சு எத்தனை போற? இங்க வந்து கமாண்ட் பண்றாங்களா அவங்கெல்லாம் யாரு காசு தர்றது சொல்லு?
ஓகே ஓகே, நான் கொடுக்குறேன்.
ஆமா, ஜெயமேகா படியா என்னத்தா படிக்கிறது? ஹலோ, வணக்கம்.
தேவா, எனக்கு ஒரு ஒரு ஒன்றரை லட்சத்துல இருந்து ஒரு மூணு லட்சம் வரைக்கும் வாங்குறேன்ப்பா.
வணக்கம் சார்.
வைக்க இடம் வேணுமா? வாங்கிக்கிறியா? எடுத்துக்கோப்பா. நீ நீ உக்காந்துரு. யூடியூப் ஐடி ஓப்பன் பண்றது ரொம்ப ஈஸி.
சதீஷ் தல ஃபார் the ரீசன்.
ஓப்பன் பண்ணி நீயே சம்பாதி தம்பி. ராஜி சிஸ்டர் வெல்கம்மா. சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? என்னடா உலகம் நல்லாதான்ப்பா போகுது.
உலகமே தலைகீழா சுத்துதான்.
எல்லாருக்கும் எப்படியோ அப்படித்தான் எனக்கும்.
நமக்கு எதுக்கு இந்த வேலை, வேண்டாத வேலை.
மணிகண்டன் ஹாய். எதுக்கு டாடி?